Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு பூண்டு குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பூண்டு குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கலாம், இந்த அளவுக்கு அது தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஸோ இதை லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். முடிஞ்சா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மசாலா அரைக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இது லைட்டாக வதங்கி வரட்டும். கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூட நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சப்போஸ் வேணாங்கிறவங்க தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்க்கறதுனால கொஞ்சம் குழம்பு கெட்டியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பூண்டு குழம்போட ஃப்ளேவரே மாறிடும், அந்த டேஸ்ட் மாறிடும் அப்படிங்கிறதுனால நான் சேர்த்துக்கல. ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்ல மாத்தி ஆற வச்சுட்டு நல்லா ஒரு மிக்சி கப்ல சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ பூண்டு குழம்பு ரெடி பண்றதுக்கு ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். முடிஞ்சா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வர டைம்ல ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுபட்டு வர டைம்ல ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தா அதையுமே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இப்போ இதுல நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 பூண்டு நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பூண்டு குழம்பு அப்படின்னா பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்து செய்யும் போதுதான் அதோட பெனிஃபிட்டும் நம்மளுக்கு கிடைக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பூண்டும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமா நல்லா வதங்கி வரும். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லாவே மாறி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இப்போ உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ தனியா பவுடர் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெயிலேயே நீங்கள் இந்த மசாலா எல்லாமே நீங்கள் வதக்கும் போது அதோட ஃப்ளேவரும் நல்லா இருக்கும், அதே மாதிரி அதோட கலருமே உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறது. ஸோ இப்போ இது வந்து நல்லா மசாலா வதங்கி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம மசாலா வந்து வதக்கி ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸோ இருந்தாலுமே கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து 3 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் சிம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் சிம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூடி வந்து போட்டுட்டு நீங்கள் சிம் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே நல்லாவே எண்ணெய் தெளிஞ்சு நல்லா தள தளன்னு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி புளி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அது வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எவ்வளோ புளி வந்து சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் கரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். ஸோ தண்ணி வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வந்து உங்களுக்கு கிரேவியாக வேணுமா, குழம்பு ரொம்ப தண்ணியாக வேணுமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ பூண்டு குழம்பை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சோம் அப்படின்னா சாப்பாட்டில் நல்லா பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து சாப்பாடு மட்டும் இல்லை, நீங்கள் இட்லி தோசைக்கு கூட ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நல்ல காரசாரமான காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி எந்த குழம்பா இருந்தாலும் கொஞ்சம் நீங்க வெல்லம் சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வெல்லம் வந்து சேர்க்கிறது. இப்போ வெல்லம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா சிம்மில் வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான அண்ட் ஹெல்த்தியான ஒரு பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த பூண்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.